அன்புக்குரியவர்களே வணக்கம். கொடுப்பது என்பது கட்டாயத்தினால் வருவது அல்ல, இறைவன் செய்த நன்மைகளை நினைத்து மனமுவந்து தருவது ஆகும். இறைவனிடமிருந்து பெறுகின்ற போது ஒருவர் எவ்வளவு மகிழ்ச்சி கொள்கின்றாரோ அவ்வளவு மகிழ்ச்சி ஒருவர் மனமுவந்து பிறருக்கு உதவி செய்கின்ற போது, தர்மம் செய்கின்ற போதும் அவருக்கு கிடைக்க வேண்டும். பிறருடைய கட்டாயத்தினால் வற்புறுத்துதலினால் கொடுக்கின்ற போது அவருடைய காணிக்கை முழுமை அடைவதில்லை. மனமுவந்து கொடுக்காத காணிக்கைக்கு, தர்மத்திற்கு இறைவனும் பதில் மொழி தருவதும் இல்லை. அதே வேளையில் கொடுத்ததை வெளியே சொல்லி தம்பட்டம் அடிக்கின்ற போது இறைவன் அதை விரும்புவதும் இல்லை. வலதுகை கொடுப்பது இடது கைக்கு தெரியாதிருக்கட்டும் என்று சொல்லும் கடவுள், கடலிலிருந்து ஒரு துளியை நாம் கொடுக்கிற போது இறைவன் கடலளவு நமக்கு உதவி செய்வார். பெறுவது அல்ல, கொடுப்பதே மகிழ்ச்சி. அதற்காக செபிப்போம்.